பாமகல வந்து இளைஞரணி பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு. ஏற்கனவே திமுகல வந்து இளைஞரணி தலைவர் தான் இன்னைக்கு டெப்டி சிஎம்மா இருக்காரு. அங்க ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு
நான் சொல்றது தான் நான் சொல்றது தான் கேட்கணும்.
ஏ நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க.
யாரு சொல்லி இளைஞரணி தலைவரை நீங்க போடுறீங்க? அது திரு ராமதாஸ் சொல்றாரு, நான் போடுவேன், கட்சி தலை நான் தான் தொடங்கினேன், நீ இருந்தா இரு, இல்ல நீயும் சேர்ந்து வெளியே கிளம்புன்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனையே இன்னைக்கு கட்சியிலிருந்து வெளியேற்றுற அளவுக்கு வந்துட்டாரு.
உண்மையிலே வந்து நான் வந்து சிரிக்கிறதா இல்லை காரி துப்புறதா இல்லை என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியலைங்க.
ம். ம்.
கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்கலாம் அவரு. இப்ப தலைவர் யாரு?
அன்புமணி
அன்புமணி தலைவரை கொடுத்துருக்கலாம். யார் பொறுப்பு போடுவா?
தலைவர் தான் போடணும்.
தலைவர் தானே பொறுப்பு போடணும். நான் தான் போடுவேன். முகுந்தன் யார்? முகுந்தன் என்னுடைய பேரன்.
ம். ஆ.
யாருன்னா என்னுடைய மக விட்டு பிள்ளை அப்படித்தானே அர்த்தம்.
ஆமா.
அந்த புத்தி என்ன புத்தி? கிராமங்கள்ல ஒரு சொல்லாடல் இருக்குங்க, மாங்காய் மடையன்னு சொல்லுவாங்க, இல்ல மாங்காய் கொட்டை மாதிரியே பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அப்ப இவ்வளவு படித்திருந்தும் கூட ஒரு பண்பாக பேச தெரியல.
ம்.
இப்ப அப்பா பேசுறாருன்னு பையன் அமைதியா இருக்கணும்ல, இல்ல பையன் இப்படி பேச விட்டு அப்பா அமைதியா இருக்கணும்ல, இதான ஒரு நாகரிகம்.
ம்.
அப்ப காரி துப்புறாங்க, மக்கள் துப்புறாங்க, நாங்க துப்பல. நீ சொன்ன டயலாக் இன்னமும் எங்களுக்கு ஞாபகம் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து டிஷர்ட் மாட்டிக்கிட்டு கூலிங் கிளாஸ் மாட்டிக்கிட்டு எங்க பெண்களை வந்து இவங்க வந்து காதலிக்கிறாங்க அப்படின்னு நாடக காதல்னு இல்லாத ஒரு கருத்தை சொன்னாங்க.
ம்.
பிஜேபி வந்து இஸ்லாமியருக்கு எதிர்ப்பாக ஒரு சித்தாந்தத்தை உருவாக்குனாங்க பாத்தீங்களா? அதே சித்தாந்தத்தை எங்க மேல உருவாக்குனாங்க, தலித் இளைஞர்கள் மேல.
ம்.
ஏன் எங்க தலைவரை கொலை செய்வதற்கு கூட திட்டம் போட்டாங்க. அவ்வளவுக்கு ஒரு நஞ்சை விதைத்தார்கள்.
ம்.
அந்த காலகட்டத்தில் எங்க தலைவர் மனநொந்து சொன்னாருங்க, வன்னிய தோழர்களை பாமகவிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும்னாரு.
ம்.
அதான் ஒரு அறம் சார்ந்த ஒரு மனிதன் ஒரு சாபம் விட்டாலே நடக்கப்பட்ட மாதிரி இங்கிட்ட அப்பனும் மகனும் சண்டை போட்டுக்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தா இன்னைக்கு பிஜேபியுடைய தமிழக தலைவர் என்னாச்சு, சாட்டையும் சவுக்கையும் வச்சு அடிச்சுக்கிறாப்புல.
ம். சாட்டையில
பாத்தீங்களா பாக்கலையா?
ம்.
அதனால இந்த சாட்டை சவுக்கு அப்படின்னு உங்களுக்கு யாரை தோணுது இப்ப டக்குன்னு?
சவுக்கு சங்கர், துரைமுருகன்,
சவுக்கு சங்க சாட்டைனா ஆகலாம் உங்களுக்கு அந்த பட்டத்தை வந்து உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. உங்கள்கிட்ட இருந்து வாபஸ் வாங்கிட்டு நாங்க சாட்டையை இவங்களுக்கு கொடுக்குறோம், சவுக்கு அவங்களுக்கு கொடுக்குறோம்.
சாட் annamalai, சவுக்கு ராமதாஸ்,
சாட்டை சாட்டை annamalai, சவுக்கு ராமதாஸ். அப்ப கூட நான் உங்க தொலைக்காட்சியில உங்க யூடியூப்ல உங்கள்கிட்ட பேட்டி கொடுத்தேன், எங்க பானையை உடைக்கிறியா உன் கொட்டையை நாங்க நசுக்குவோம்னு. கொட்டைனா நீங்க வாட்டிக்கு வேற கொட்டை நினைச்சிடக்கூடாது, மாங்கொட்டை மாங்கொட்டை இப்ப நஞ்சு போய் அது வந்து ரொம்ப இதாகி போய் போயிருச்சு.
மாங்கொட்டை தானே.
அதான் ரொம்ப சோகமா இருக்கு. இதுதான் போராட்ட வடிவம். அதை செய்யறதுக்கு உனக்கு துப்பு இல்லை, நீ சவுக்க போட்டு நீ அடிச்சுக்கிற, இங்க நீங்க மாறி மாறி உங்க கொட்டையை நசிக்கிறீங்க மாங்கொட்டையை.
விசிகா வந்து இதை எப்படி பாக்குறீங்க? மகிழ்ச்சிக்குரிய ஒரு காரியமா பாக்குறீங்களா, கவலைக்குரிய காரியமா பாக்குறீங்களா? இப்போ இந்த பாமக இருக்கக்கூடிய அந்த வன்னிய தோழர்கள்லாம் அவங்கெல்லாம் பதவிகளுக்கு வர மாட்டாங்களா?
அதுதானே இங்க இருக்கிற மானங்கட்ட பிரச்சனை.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் விசிகாவின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு Sangatamizhan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் வந்து இந்த இளைஞரணினாலே ஒரே பிரச்சனை சண்டையாக தான் இருக்குது. நீங்கள் வந்து விசிகா இளைஞரணி செயலாளர், நீங்கள் கொடுக்குற பேட்டியெல்லாம் ரொம்ப பரபரப்பாக போகும். உங்களுடைய பேட்டி பார்த்தீங்கன்னா திமுக வரைக்கும் போகுதுன்னு சொல்கிறாங்க நீங்கள் கொடுக்குற பேட்டிலாம். இப்போ பாமகவில் வந்து இளைஞரணி பிரச்சனை ஒன்று போயிட்டுருக்கு. ஏற்கனவே திமுகவில் வந்து இளைஞரணி தலைவர் தான் இன்னைக்கு டெப்டி சிஎம்மாக இருக்காரு. அங்கே ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. பாமக இன்னைக்கு பிரச்சனை வந்து போய் மேடையிலே வந்து அப்பாவுக்கும் மகனுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சண்டை. யாரு சொல்லி இளைஞரணி தலைவரை நீங்கள் போடுறீங்க? அது திரு ராமதாஸ் சொல்றாரு, நான் போடுவேன், கட்சி தலை நான் தான் தொடங்கினேன், நீ இருந்தா இரு, இல்லை நீ சேர்ந்து வெளியே கிளம்புன்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனையே இன்னைக்கு கட்சியிலிருந்து வெளியேற்றுற அளவுக்கு வந்துட்டாரு. காரணம் என்னடான்னா இளைஞரணி தலைவர் யார் பொறுப்பு போடுறது? இந்த பிரச்சனையை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது நீங்க பேட்டி ஆரம்பிக்கும் போதே இளைஞரணி என்றாலே பிரச்சனை இல்லை பரபரப்பு அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசுனீங்க.
ம் ம் பரபரப்பு ம்
அது மற்ற கட்சிகளுக்கு வேண்டுமென்றால் பொருந்தலாம். நாங்கள் வந்து அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாவோம், அடுத்த தலைமுறை அணியமாக்குவோம்னு கொள்கை சார்ந்து கோட்பாட்டு சார்ந்து நாங்கள் இளைஞர்களை அரசியல் படுத்தி கொண்டிருக்கிறோம்.
ம்
அரசியல் படுத்துவது நடந்தேற வேண்டும், அது அடுத்தடுத்த தலைமுறைக்கும் தொடர்ந்திட வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு இளைஞனையும் நாங்கள் வந்து யூடியூப் மூலமாகவும் இல்லை நேரடியாக சில ஃபேஸ்புக் மூலமாகவும் இல்லை நாங்கள் சில பயிற்சி வகுப்புகள் மூலமாகவும் தொடர்ந்து நாங்கள் பணியாற்றி வருகிறோம்.
ம் ம் ம்
நீங்கள் அதை விட மற்ற எந்த கட்சியும் தயவு செய்து கம்பேர் பண்ணாதீங்க. இப்போ கூட நீங்கள் பேசிக்கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் கூட இப்போதான் நிகழ்வு முடிந்திருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் புகழ் ஓங்குக என்று பல லட்சம் தடவை நாங்கள் முழங்கி இருக்கிறோம்.
ம் ம்
அந்த அரங்கத்தில், அந்த வள்ளுவர் கோட்டத்தில் ஏறக்குறைய எண்பது விழுக்காடு இளைஞர்கள் தான், குறிப்பாக இளைஞர் எழுச்சி பாசறையுடைய பொறுப்பாளர்கள் தான் அங்கு களமாடி கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
அப்ப கருத்தியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக, கோட்பாட்டு ரீதியாக களமாடக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தையோட இளைஞரணி.
ம்
தயவு செய்து நீங்க அப்படி சொல்லக்கூடாது, கரெக்டா? அதை நீங்க வந்து விட்டுருங்க. ஆனா நீங்க கேட்குற அந்த கேள்வியை பார்க்கும்போது உண்மையிலே வந்து நான் வந்து சிரிக்கிறதா இல்லை காரி துப்புறதா இல்லை என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியலைங்க.
ம் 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 ம்
கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்கலாம் அவரு, நான் ஒன்றும் மாட்டுக்கிறது இல்லை. இப்போ தலைவர் யாரு?
அன்புமணி.
அன்புமணி தலைவரை கொடுத்துருக்கா, யார் பொறுப்பு போடுவா?
தலைவர் தான் போடணும்.
தலைவர் தானே பொறுப்பு போடணும்.
ஆ
அப்ப அந்த பொறுப்பு போடுறதுக்கான எந்த வகையான ஒரு அவருக்கான ஒரு அந்த ரெஸ்பான்சிபிளும் கொடுக்காம, இல்லை அவருக்கான அந்த பதவிக்கான அந்த அதிகாரத்தை வழங்காம நான் தான் போடுவேன்.
ம் ம்
முகுந்தன் யார்? முகுந்தன் என்னுடைய பேரன்.
ஆ பேரன். ஆ
யாருன்னா என்னுடைய மக விட்டு பிள்ளை அப்படித்தானே அர்த்தம்.
ஆமாம்,
இன்னும் சொல்ல போனா அன்புமணிக்கு என்ன வேணும்? ஒரு மச்சான் அப்படின்னு நீ போட்டீங்க, ரைட்டு.
மச்சான் ம்
போடுறது கூட முன்னாடி நீ நாகரிகமாக அவர் ஒரு அறையில உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு நீ வந்து போட்டிருக்கலாம். அப்ப உங்களுக்கு என்ன புத்தி இருக்குது?
ம்
அந்த புத்தி என்ன புத்தி? கிராமங்கள்ல ஒரு சொல்லாடல் இருக்குங்க, மாங்காய் மடையன்னு சொல்லுவாங்க, இல்ல மாங்காய் கொட்டை மாதிரியே பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க கிராமங்கள்ல சொல்றது.
ம். ம். ம்.
இப்ப ரெண்டு பேரும் நடந்த நிகழ்வை பார்த்தோம்னா ரெண்டு பேருமே டாக்டர்.
ம்.
சும்மா இது சாதாரண மாங்காய் தோட்டத்துல மாங்காய் வியாபாரிகளோ இல்ல மாங்காய் தோட்டம் வைத்திருக்கிற ஆட்களோ அல்ல, ரைட்டா? இவர்கள் வந்து இருவருமே மருத்துவர்கள்.
ம்.
அப்ப இவ்வளவு படித்திருந்தும் கூட ஒரு பண்பாக பேச தெரியல.
ம். ம்.
இப்ப அப்பா பேசுறாருன்ட்டு பையன் அமைதியா இருக்கணும்ல, இல்ல பையன் இப்படி பேச விட்டு அப்பா அமைதியா இருக்கணும்ல, இதான ஒரு நாகரிகம்.
ம். ம். ம்.
நான் சொல்வது சரியா இல்லையா? அப்ப அந்த அவையில வந்து நீ இளைஞர்களை எல்லாம் அழைத்து வந்து உன் கட்சியோட இரண்டாம் கட்ட தோழர்களை எல்லாம் அழைத்து வந்து நீ சண்டை போட்டுக்கிறீங்கன்னா உங்க புத்தி தெரியுதுல.
ம். ம்.
அப்ப காரி துப்புறாங்க, மக்கள் துப்புறாங்க, நாங்க துப்பல.
ம்.
நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு காலத்துல வந்து நீங்க என்ன சொன்னீங்கன்னா, எங்களை வந்து எலெக்ஷன் அப்ப உங்களுக்கு வந்து எங்களை வெற்றி பெறுவதற்கான எந்த ஒரு கெப்பாசிட்டியும் இல்லை, சாதி வரியை தூண்டி விடுறதுக்காக நீ சொன்ன டைலாக் இன்னமும் எங்களுக்கு ஞாபகம் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து டிஷர்ட் மாட்டிக்கிட்டு கூலிங் கிளாஸ் மாட்டிக்கிட்டு எங்கள் பெண்களை வந்து இவங்க வந்து காதலிக்கிறாங்க அப்படின்னு நாடக காதல்னு இல்லாத ஒரு கருத்தை சொன்னாங்க.
ம்.
சொன்னாங்களா சொல்லலையா?
ம்.
எப்படி வந்து இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி வந்து இஸ்லாமியருக்கு எதிர்ப்பாக ஒரு சித்தாந்தத்தை உருவாக்குனாங்க பார்த்தீங்களா? அதே சித்தாந்தத்தை எங்க மேல உருவாக்குனாங்க, தலித் இளைஞர்கள் மேல.
ம்.
அப்ப வந்து எங்களுக்கெல்லாம் பயங்கர நெருக்கடியும் உருவாச்சு. சம்பந்தமே இல்லாம ஒரு வன்னியர் தோழர் பார்த்தா எங்க மேல கல்லை விட்டு எறிவாங்க, வண்டியை போனா மறிப்பாங்க.
ம். ம்.
ஏன் எங்க தலைவரை கொலை செய்வதற்கு கூட திட்டம் போட்டாங்க. அவ்வளவுக்கு ஒரு நஞ்சை விதைத்தார்கள்.
ம்.
அந்த காலகட்டத்தில் எங்க தலைவர் மனநொந்து சொன்னாருங்க, வன்னிய தோழர்களை பாமகவிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும்னாரு.
ம். ம். ம்.
பிஜேபி தோழர்களை, அதுவும் குறிப்பாக பிஜேபியிலிருந்து இந்த இந்துக்களை மீட்டெடுக்க வேண்டும்னாரு. இன்னைக்கு யோசித்து பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்க.
ம்.
எங்க தலைவர் சொல்லி பல ஆண்டு ஆகி போச்சு, இன்னைக்கு நடக்குதுங்க.
ம்.
அதான் ஒரு அறம் சார்ந்த ஒரு மனிதன் ஒரு சாபம் விட்டாலே நடக்க பண்ற மாதிரி இங்கிட்ட அப்பனும் மையனும் சண்டை போட்டுக்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தா இன்னைக்கு பிஜேபியுடைய தமிழக தலைவர் என்னாச்சு, சாட்டையும் சவுக்கையும் வச்சு அடிச்சுக்கிறாப்புல.
ம். சாட்டையால.
பாத்தீங்களா பார்க்கலையா?
ம்.
அப்ப இது இன்னும் பாருங்க எவ்வளவு பொருந்து பாருங்களேன், ஒன்றோடு ஒன்று எப்படி பொருந்துன்னு பாருங்க. இவர் என்ன சொன்னாரு, என் குடும்பத்துக்குள்ள நான் கட்சியை ஆரம்பிச்சிட்டேன், நான் நாளைக்கு யாரையாவது கட்சியில கொண்டாந்து நான் வந்து சேர்த்தனா என் குடும்பத்துல என்னை முச்சந்தியில வச்சு சாட்டையும் சவுக்கையும் வச்சு என்னை அடிங்க
ம். ம்.
சொன்னாங்களா சொல்லலையா?
ம்.
சொன்னதுங்க அப்படியே இருக்குங்க.
ஆ.
அதனால இந்த சாட்டை சவுக்கு அப்படின்னு உங்களுக்கு யாரை தோணுது இப்ப டக்குன்னு?
சவுக்கு சங்கர், துரைமுருகன்.
சவுக்கு சங்க சாட்டைனா ஆகலாம் உங்களுக்கு அந்த பட்டத்தை வந்து உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. உங்கள்கிட்ட இருந்து வாபஸ் வாங்கிட்டு நாங்க சாட்டையை இவங்களுக்கு கொடுக்குறோம், சவுக்கு அவங்களுக்கு கொடுக்குறோம், ரெண்டு பேருக்கும்.
ஆ. சாட்டை annamalai, சவுக்கு ராமதாஸ், ம்.
சாட்டை சாட்டை annamalai, சவுக்கு ராமதாஸ் அப்படின்னு பட்டத்தை நான் பிரிச்சு கொடுத்துட்டோம்.
ம்.
ஆனா அந்த நேரத்தில் பாருங்க, காலம் எப்படிலாம் வந்து வேலை பார்க்குங்க பாருங்க. சிதம்பரத்தை நாங்கள் வேலை பார்த்தோம் பிரதர்.
ம்.
அப்போ வந்து இவங்க ஜெயிக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை. அது ரொம்ப மோசமான தோல்வி அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கு.
ம்.
உங்களுக்கு தெரியும், டெபாசிட் போச்சுங்க அந்த காலகட்டத்தில்.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
அதில் டைலாக் விட்டாங்க, நாங்கள் வந்து பானையை உடச்சி போடுவோம்னாங்க. அப்போ கூட நான் உங்கள் தொலைக்காட்சியில் உங்கள் யூடியூப்ல உங்கள்கிட்ட பேட்டி கொடுத்தேன், எங்கள் பானையை உடைக்கிறியா உன் கொட்டையை நாங்கள் நசுக்குவோம்னு.
கொட்டைனா நீங்க வாட்டிக்கு வேற கொட்டை நினைச்சிடக்கூடாது, மாங்கொட்டை.
மாங்கொட்டை தானே. ஆ.
கரெக்டா? இல்லை மக்களை அப்படி செய்து நினைச்சிருவாங்க. நம்ம விளக்கம் கொடுக்குற பொறுப்பு இருக்குல்ல.
ம்.
அவங்க வந்து பானை உடைக்கிறதா இருந்தால் என்ன, எங்கள் வீட்டில் இருக்கிற பானை கொண்டாந்து போய் உடைக்க போகிறாங்க? வீட்டில் சோறு சமைக்கிற பானை இல்லை இல்லை, எங்கள் கட்சியே தோக்க வைப்போம்.
ம்.
நாங்கள் சொன்ன உங்க கொட்டையை நசுக்கிடுவோம் அப்படின்னா அவர் கொட்டையே இல்லை. கரெக்டா? நீ தப்பா எடுக்கக்கூடாது. மாங்கொட்டை அதான் அது அர்த்தம். ஆனால் இப்போ நாங்கள் அப்போ சொன்னால் அப்பயே நசுக்கி விட்டோம், அது வேற பிரச்சனை எலெக்ஷனில். இப்போ நீங்கள் மாற்றி மாற்றி நசுக்கிக்கிறீங்களே, இப்போ அதான் உண்மை.
ம்.
இப்போ ரெண்டு பேரும் அவர் இவருக்கு நசுக்கி விட்டாரு, இவர் அவரை நசுக்கி விட்டாரு. மாங்கொட்டை இப்போ நஞ்சு போய் அது வந்து ரொம்ப இதாகி போய் போயிடுச்சு.
ம்.
அதான் ரொம்ப சோகமாக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து உண்மையிலே எங்களுக்கு சிரிப்பதா இல்லை உங்களை வந்து என்ன காரி துப்புவதா என்று கூட தெரியாமல் நாங்கள் ஒரே மயக்கத்தில் ஒரே கலக்கத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இனியாவது ஒரு நாகரிகமாக நீங்களாம் செயல்படணும். படித்து என்ன பண்ணுறது? வன்னிய தோழர்களை ஏமாற்றுவது, வன்னிய தோழர்களை வந்து இது பண்ண தெரியாம இருக்கிற அவர் போய் annamalai இருக்காரு, அங்கே போய் சவுக்கு அடிக்கிறேன் சவுக்கு அடிக்கிறேன் தானே தானே அடிச்சுக்கிறாரு.
ம்.
அது என்ன லாஜிக்குங்க?
ம். வருத்துகிறார், தன்னைத்தானே வருத்துகிறார். இங்க நடக்கிற கொடுமைகளெல்லாம் பார்த்து முருகனுக்காக வந்து என்னது வேண்டுதல் இருந்துட்டு அதை வந்து அடிச்சுக்கிறார் அவரு.
அப்படி இல்லை.
ஆ.
உண்மையான விஷயம் உங்களுக்கு என்ன தெரியுமா?
ஆ.
அவரை தூக்க போறாங்களாம், தலைவர் அழக்க தூக்க போறாங்க.
தலைவர்ல இருந்தா?
இப்போ அக்கா வந்து சும்மா இருக்குது.
யார்?
ஏற்கனவே நம்ம அக்கா இருந்துச்சுலங்க, தமிழிசை அக்கா.
தமிழிசை அக்கா.
அந்த அக்காவை இந்த ஆளுநராக போச்சுல, ரெண்டு ஸ்டேட்டுக்கு போச்சு.
ஆமா. ஆமா.
அங்கேருந்து கூட்டியாதுனா இங்கே. இப்போ அந்த அம்மா வந்து சும்மா இருக்குது.
ம். ம்.
இந்த பக்கத்து இன்னொருத்தர் எங்கள் காரைக்குடிக்காரர் ரொம்ப நாளாக தவம் இருக்கிறாரு, அவருக்கு இங்கே நடக்கல.
ம். ம்.
இப்போ இவரை கழட்டி விட்டுவிட்டு அவரை கொண்டா வைக்கலாம்னு திட்டத்தில் இருக்கிறாங்க.
ம். ம்.
அதனால இவர் வந்து சாட்டையில் வந்து தன்னைத்தானே அடிச்சு ஏண்டா மானங்கட்ட கட்சியில் நம்ம சேர்ந்த அப்படின்னு தன்னைத்தானே வருத்தி கொள்கிறார். அதுதான் இங்கே இருக்கிற உண்மை.
ம். ம்.
செருப்பு போடாமல் கூட இப்போ இருக்கிறாருன்னா அவர் வந்து நீ கோயிலுக்கு மாலை போட்டு இருக்கும்போது இருப்பான்.
ம்.
இப்போ நம்மளெல்லாம் கோயிலுக்கு மாலை போட்டுருக்கிறோம், செருப்பு அணிய மாட்டான், அது வேற.
ம். ம்.
இவர் வந்து என்னன்னா இவர் வந்து அதை வந்து ஒரு அரசியலாக்குறாரு.
ம். ம்.
உங்களுக்கு புரியுதா? அப்போ வாழ்க்கையில் என்னைக்குமே செருப்பு மாட்ட முடியாது, அது வேற பிரச்சனை. அதை ஒரு அரசியலாக்குறாரு. இது மாதிரி எல்லாமே இப்படி தாங்க இருக்கிறாங்க, லூசுகளாக திருறாங்க. நாங்கள் என்ன தான் பண்ணுறது?
ம்.
உண்மையிலே யோசிச்சு பண்ணி என்ன செய்யணும்? அரசியல் ரீதியாக வந்து நீ வந்து யுத்த காலத்தில் நிற்கணும், போராடணும் உன் கருத்துக்காக.
ம்.
இப்போ நாங்கள் போராட்டம் நடத்தணும் பார்த்தீங்களா, இதுதான் போராட்டம்.
ம்.
போராட்டம் என்பது என்ன, போராட்ட வடிவங்கள் என்ன அப்படின்ற விடுதலை சிறுத்தை நீங்க கத்துக்கிறணும்.
ம்.
நாங்கள் என்ன சொல்றோம், புரட்சியாளர் அம்பேத்கர் புகழ் ஓங்குக அப்படின்னு லட்சம் பேரை பெண்களை வைத்து சொல்ல வைக்கிறோம்.
ம். ம்.
பெண்களை வைத்து செருப்பை வைத்து யார அமித்ஷாவை அடிப்பதற்கு சமம்.
ம்ஹும்.
அவர் என்ன சொன்னாரு பாராளுமன்றத்துக்குள்ள? அம்பேத்கர் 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 சொன்னா உங்களுக்கு வந்து என்ன கிடைக்குது, நீங்க மட்டும் பகவான் பகவான் சொன்னா உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும், உங்க ஏழு எட்டு பிறவிக்கு உங்களுக்கு வந்து எல்லாம் சரி பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ம். ம்.
கடைசியில் என்ன ஆகி போச்சு?
ம்.
மானம் போச்சு, மரியாதை போச்சு.
ம்ஹும்.
ஓ, இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே வந்து அம்பேத்கரை மாற்றிட்டாங்க, விஸ்வரூபம் எடுத்து அட்டாக் பண்ணிட்டாங்க. இப்போ அதைத்தான் நாங்கள் அட்டாக் பண்ணிருக்கோம். இதுதான் வடிவம், இதுதான் போராட்ட வடிவம்.
ம்.
அதை செய்யறதுக்கு உனக்கு துப்பு இல்லை, நீ சவுக்க போட்டு நீ அடிச்சுக்கிற, இங்கே நீங்கள் மாறி மாறி உங்கள் கொட்டையை நசிக்கிறீங்க, மாங்கொட்டையை.
ம். ம்.
புரியுதா? இதுதான். அப்போ இவங்களுக்கெல்லாம் பார்க்கும்பொழுது அரசியல் புரிதல் இல்லாத ஒரு தற்குறித்தனமாக செயல்படுகிறார் என்பது என்னுடைய கருத்து.
இப்போ வி பாமகல இப்படி ஒரு சண்டை வருதுன்னா, கட்சி ரெண்டா உடையுதுன்னா, விசிகா வந்து இதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு மகிழ்ச்சிக்குரிய காரியமா பார்க்குறீங்களா? கவலைக்குரிய காரியமா பார்க்குறீங்களா?
நாங்கள் மகிழ்ச்சியாகவும் பார்க்கவில்லை, கவலையாகவும் பார்க்கவில்லை.
ம்.
இது ஒரு நாதாரித்தனம், ரைட்டா?
ம்.
அப்படித்தான் நம்ம பேச முடியுமே தவிர என்ன மேட்ரு யோசித்து பாருங்க.
ம்.
எந்த கட்சியில அப்படி நடக்குமா?
ம்.
ஒரு நகைச்சுவையா இல்லையாங்க?
ம்.
ஒரு சாதாரண விஷயமுங்க. நீ ஒரு ஆளுக்கு போடுறீங்கன்னா முன்னாடி இப்போ யாரையாவது போட்டு தொலை, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
உன் தொண்டனுக்கு முன்னாடி உட்காந்துட்டு அப்பனும் பையன் சண்டை போட்டுக்கிறது என்ன அர்த்தம்? இது அரசியலா இல்லை இது குடும்ப பிரச்சனையா?
ம்.
வேற ஏதோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்பனுக்கு பையனுக்கு என்ன பிரச்சனை தெரியல.
சரி, இப்போ குடும்பத்திலே வந்து போட்டுக்கிறாங்க, ப- பதவிகளை போட்டுக்கிறாங்க. அது அவங்களுடைய மச்சானுக்கு ஒரு பதவி, மகனுக்கு ஒரு பதவி அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிறாங்க. இப்போ இந்த பாமக இருக்கக்கூடிய அந்த வன்னிய தோழர்கள்லாம் அவங்கெல்லாம் பதவிகளுக்கு வர மாட்டாங்களா?
அதுதானே இங்கே இருக்கிற மானங்கட்ட பிரச்சனை. இப்போ நீ ஒரு நல்ல ஒரு பொறுப்பு கொடுக்குறா இருந்தா இன்னொன்று தெரிஞ்சுங்க, இதுக்கு முன்னாடி இளைஞரணியாக இருந்தது யாரு?
ம்.
அன்புமணி ராமதாஸ்.
ம்.
அன்புமணி ராமதாஸ் அங்கேருந்து கலட்டி முடிச்ச பிறகு அந்த பொறுப்பு யாருக்குமா கொடுத்தாங்க? அண்ணன் மணி இருக்கார்ல, யாரு முதல்ல மாநில தலைவராக இருந்தார்ல மணி, கோக்கா மணி, அவங்க பையனுக்கு தான் கொடுத்துருந்தாங்க.
ம். ம். கோகா மணி. ம்.
இப்போ அதை எடுத்துட்டாங்க.
ம். ஆஹா.
எடுத்துட்டு தான் இப்போ முகுந்தனுக்கு கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ யோசித்து பாருங்க, அந்த குடும்பத்துக்குள்ளேயே இருக்கணும்.
ம்ஹும். ம்.
அதிகார வர்க்கம் சுவைத்து விட்டார்கள்.
ம்.
அதாவது வன்னிய தோழர்களை நசுக்கி நசுக்கி அவனை நீ கொட்டை நசுக்கி வச்சிடாதீங்க, சிரிக்கிறீங்களே, அவனிருந்து ரத்தத்தை பிழிஞ்சு எடுத்து இவங்க வச்சுக்கிட்டு அவங்கள வந்து ஏமாத்துகிறார்கள் அப்படின்னு தோணுகிறது.
ம். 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 ம்ஹும். இப்போ அந்த கட்சியில வந்து ஏற்கனவே வந்து குரு அவர்கள் இருந்தாங்க.
ம்
அவங்க குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா குரு அவர்கள் இவங்க சரியா பார்த்துக்கல, அவருடைய இறப்பிற்கே கிட்டத்தட்ட இவங்களுடைய சரியா பார்த்துக்காம போறது ஒரு காரணம் அப்படின்ற மாதிரிலாம் முன் வச்சாங்க. அந்த கட்சிக்காக பெரிதும் உழைத்த ஒரு குடும்பமாக குரு அவருடைய குடும்பம் இருக்கு. இன்னைக்கு அவங்க வெளியே வந்து கிட்டத்தட்ட திமுகவுக்கு ஆதரவு அப்படின்ற மனநிலையில வந்து இருக்கிறதா நமக்கு தெரியுது. அவங்களோட மகள் மருமகள்லாம் அப்படிதான் இருக்கிறதா தெரியுது நமக்கு. இப்போ இதை பார்த்தாவது வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்க வந்து வேற எந்த கட்சிக்கு போவாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்லை உங்க போன்ற கட்சியில் வருவாங்களா? இப்போ ஏற்கனவே உங்க கட்சியில வந்து அண்ணன் எஸ் எஸ் பாலாஜிலாம் இருக்காரு, பொறுப்புல இருக்காரு, எம்எல்ஏவா இருக்காரு, அதனால கேட்கிறேன்.
அதாவது இந்த க இந்த நேரகத்தில் நான் பழைய கதைகளை சொல்ல விரும்புகிறேன். ஆரம்ப காலகட்டத்தில் அவர் இந்த மாவீரன் குரு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
ம்.
அவர் தான் அந்த கட்சியவே வளர்த்தவர். உண்மைங்க நான் சொல்கிறது, வளர்த்து எடுத்தார், அவ்வளவுக்கு உயர்த்தினவர். அந்த காலத்தில் நீ உண்மைன்றது என்ன ஒரு எவிடன்ஸ் சொல்கிறேன் பாருங்க. ஜெயலலிதா தூக்கி உள்ளே போட்டுச்சுல, அப்போ யாரை உள்ளே போட்டுச்சு? அன்புமணியை போடலை தூக்கி உள்ள, குருவை தான் தூக்கி உள்ளே போட்டுச்சு.
ம். ம்.
ராமாசுரன் நான் இருக்க வரலாறு இருக்கா? திருச்சி சிறையெல்லாம் வச்சுருந்தாங்க.
ம். ஆமா.
ஒரு சித்திரை மாதம்லாம் எனக்கு நான் இருக்கு, வெயில் தாங்க முடியாமல் காலில் விழுந்து வெளியே வந்துட்டாங்க. அது வேறு பிரச்சனை, ரைட்டா?
ம்.
அப்பா கூட அந்த அம்மா சொல்லுச்சு, தமிழ்நாட்டிலே வந்து ரொம்ப ஒரு வன்முறை கட்சி எதுனா பாமக தான் அப்படின்னு.
ம்.
அந்த வன்முறை தூண்டுறது யாருன்னா ரெண்டு பேரும் பேரை சொல்லுச்சு.
ம்.
ஆனால் அவ்வளோ கட்சியை நம்ம அந்த பார்வை பண்ண அவ்வளோ கட்சியை வளர்த்திருக்கிறார். ஜெயலலிதாவெல்லாம் வந்து பயங்கர இழிவாக பேசியிருக்கிறார். எங்கள் தலைவரெல்லாம் ஒத்தை கொத்து வாங்கணும்னு இழுத்திருக்கிறார், சண்டைக்கெல்லாம் பேசியிருக்கார். அவளை தரம் கட்டு பேசுவோம்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதெல்லாம் எதற்காக? அவர் கட்சியை வளர்ப்பதற்காக.
ம்.
ஆனால் கடைசி காலகட்டத்தில் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் பொழுது அவர் உடல்நிலையை வந்து இவர்கள் பார்க்கவில்லை.
ம்.
குற்றச்சாட்டு அவங்க பிள்ளை சொல்லுதுல.
ம்.
அதே நேரத்தில் அவரை வளர விடாமல் கட்சியில் அமுக்கினார்கள். அப்ப என்ன அர்த்தம்? அது அப்பெல்லாம் அன்புமணி வரவே இல்லை. அன்புமணி மணியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த வேலை. கரெக்டா? இப்ப இந்த வேலையை கொண்டாந்து இருக்கிறாங்க. கொண்டாந்து முடிச்ச பிறகு இப்ப வந்து அன்புமணிக்கு பிறகு யார்?
ம்.
யாரு?
அவங்க மனைவி இருக்காங்க, மகள்கள் இருக்காங்க.
அவங்க மனைவி வந்து ஏற்கனவே எலெக்ஷன் நின்றாங்க, ஆனால் தோற்று போயிட்டாங்க அக்கா, பாவம்.
ஆமா.
ரைட்டா? இன்னும் மகமார்களாக இருக்கிறாங்க.
ம்.
ராமா சொன்னார் சினிமாவே பார்க்கக்கூடாது, சினிமாவே எடுக்கக்கூடாதுன்னு. இப்போ அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு வந்து ஒரு படம் எடுத்து நல்லா போயிரு, அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அலங்கு.
நல்ல படம் மாதிரி நல்லா வெற்றி பெறும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பா பாராட்டுகள்.
ம்.
ஆனால் அவங்க அப்பா தாத்தா என்ன சொன்னார், படமே எடுக்கக்கூடாது, சினிமாவே ஓட்டக்கூடாது அப்படின்னு சொன்னாரும் சொல்லியா?
ம்.
அந்த காலத்து ரஜினிகாந்தோட படத்தோட கே இதெல்லாம் தூக்கிட்டு ஓடி போயிட்டாங்க. பாபாவை பாபா படம் அது வேற கதை, அது ஒரு வரலாறு.
ஆ.
இப்போ வந்து அவங்க ரஜினிகாந்த் வீழ போய் போய் பார்க்குறாங்க.
ம்.
அப்போ இவர் கடுப்பாயிட்டார்.
ம்.
டேய் இது சரியில்லடா, அது வந்து டீம் ஒரு மேலே போய்கிட்டு இருக்கும், சொன்னபடியெல்லாம் கேட்க மாட்டேங்குது.
ம்.
நம்ம அன்னைக்கு காலத்தில் பாபா ஓடக்கூடாதுன்னு படத்தினுடைய இதே தூக்கணும். இன்னைக்கு போய் ரஜினிகாந்த் போய் படத்தை போட்டு காட்டுறது, அங்கிட்டு விஜய்கிட்ட போய் படத்தை போட்டு காட்டுறது, இது சரிப்பட்டு வராது.
ம்.
அப்போ நம்ம என்ன செய்யணும்? இப்போ இதுக்கு அடுத்து யாரை கொண்டு வர்றது? அங்கே வர அண்ணன் தம்பி இல்லை, மூணு பொம்பளை பிள்ளையா இருக்குது.
ம்.
அப்போ நம்ம மக இருக்குது, மகளுக்கு பையன் இருக்கான்ல, ரைட்டரா சூப்பரா போடுறான்னு போட்டு விட்டார்.
ம்.
இதாங்க உண்மை.
ம்ஹ்ம்.
எனக்கு கிடைச்ச செய்தி பிரதர், செய்தி இந்த செய்தி தான். முகந்தன், முகுந்தனுக்கு ஆம்பளை பையன் இருக்கிறானா. அப்போ வருங்காலத்து வரைக்கும் அவர் திட்டம் போட்டார்.
ம்.
திட்டம் போட்டதுக்கு அவர் ஒத்துக்கிறல. அதனால அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டை.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களை பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி, வணக்கம்.